தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு ஏன் இவ்வளோ வந்து டிலே ஆகிட்டே இருக்குது, தள்ளி போகுது அப்படின்னு பார்த்தா, தமிழக வெற்றி கழகம் பேர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அருமையான பேர். தளபதி விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்தார். கட்சி ஆரம்பித்தப்போ நான் கூட நினச்சேன், இவரெல்லாம் எதுக்கு கட்சி ஆரம்பிக்கிறாரு, கட்சி ஆரம்பித்து அதெல்லாம் ஒரு அரசியல் வந்து மூத்த நிர்வாகிகளுடைய ஆலோசனை இல்லை, வழிகாட்டுதல் இல்லை, இவர் கட்சி ஆரம்பித்து என்ன பண்ண போகிறாரு, பேசாமல் படம் நடித்தாலே வந்து கோடி கணக்கில் வரும் அப்படின்னு நினச்சேன். கட்சி ஆரம்பித்து உடைய கொடியை வந்து அறிமுகப்படுத்தினார். அப்போ தான் உண்மையிலேயே நானே ஆச்சரியப்பட்டேன். தளபதி விஜய் அவர்களுக்கு ரசிகர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்கள் இவ்வளோ வந்து ஒரு ஆதரவு இருக்காங்க அப்படின்றத வந்து அப்போ தான் எனக்கே தெரிஞ்சது. சரி, இந்த மாநில மாநாடு எங்கே நடத்தலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு இடத்துல வந்து இடம் வந்து தேர்வு செஞ்சாங்க. மதுரையில் பார்த்தாங்க, திருச்சியில் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் விக்கிரவாண்டியில் வி சாலை அப்படின்ற ரோட்டில் ஒரு இடம் வந்து தேர்வு பண்ணி தேதி வந்து அறிவிச்ச அறிவிச்ச அப்படி செப்டம்பர் இருபத்தி மூணு வந்து மாநாடு நடத்துகிறோம். அப்படி ஏன் வந்து இவ்வளோ வந்து விஜய் கட்சிக்கு மட்டும் இவ்வளோ நெருக்கடி, என்ன பண்ணுறது? நம்ம ஆளுங்கள் தான் ஒருத்தன் வந்து வளர்ச்சி அடைஞ்சாவே வந்து அவனை பிடிக்காதே, டேய் அவன் வளர்றான்டா, அவனை எப்படியாவது வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ வந்து நெருக்கடிகள் இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில மாநாடு இந்தியாவே திரும்பி பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய தளபதி விஜய் அவர்கள் முழு தீவிரம் காட்டி வருகிறார். உண்மையிலே வந்து இதில் வந்து ஆச்சரியப்படுறதுக்கு என்ன அப்படின்னா, பல முக்கிய கட்சி நிர்வாகிகள், அதாவது மூத்த அமைச்சர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இணைய இருக்கிறார்கள் அப்படின்றதான் ஒரு சுவாரஸ்யமான வந்து செய்தியாக இருக்குது. எவ்வளோ நெருக்கடிகள் வந்தாலும், எவ்வளோ வந்து தடைகள் வந்தாலும், அந்த தடைகளை எல்லாத்தையும் தாண்டி தகர்த்தெறிஞ்சு தளபதி அவர்களுடைய மாநாடு, தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு நடந்தே தீரும். அக்டோபர் ரெண்டாவது வாரம் அல்லது மூன்றாவது வாரத்தில் வந்து வைக்கிறதா வந்து பேசிகிட்ருக்காங்க. இருந்தாலும் வந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு நமது தளபதி அவர்கள் தான் வந்து வெளியிடுவார். அப்படிப்பட்ட ஒரு மாநாட்டை நானும் பார்க்க ஆவலாக இருக்கிறேன். கூடிய சீக்கிரம் அந்த மாநாட்டினுடைய தேதி வந்து நமது தளபதி விஜய் அவர்கள் வந்து அறிவிப்பார். நன்றி, வணக்கம்.